அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது நெத்திலி வலைகளையும் சால வலைகள்லையும் எங்களுக்கு வந்து பாடுகள் வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், எப்படி ஒரு பத்து போட்டுக்கிட்ட வந்து பாடுகள் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு நாலு மாதம் சொல்லலாம், நாலு மாதம் கழிச்சு எங்களுக்கு இப்போ தான் பாடுகள் வந்திருக்கு. நெத்திலி வந்து அதிகமாக பட்டிருக்கு பார்த்துக்கோங்க, நெத்திலி. அதனால பச்சையிலையும் பாதி பேர் கொடுக்குறாங்க. ஏன்னா மழை வேறு அப்பப்போ உழுது, அதனால் நம்ம காய போட்டால் வேஸ்ட்டாக வரக்கூடாது. அதனால் காயவும் போடுறாங்கன்னு உங்களுக்கு கடைசியில் காட்டுறேன் பாருங்கள். நம்ம காய போடுறாங்க பாருங்கள். நெத்திலையும் சாலையும் கலந்துருக்கு. நம்ம இப்படி பச்சைலையும் கொடுக்கலாம், நம்ம காய போடையும் செய்யணும். காய போட்டால் வேலை இருக்கும், ஆனால் ரேட்டு கொஞ்சம் நல்லா போகும். காய போட்டு கொடுத்தா நெத்திலிக்கு வந்து ரேட்டு நல்லா இருக்கும். இன்றைக்கி எங்கள் ஊர்களில் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, சாலை வலைகள்லையும் சரி நெத்திலி வலைகளையும் சரி. துணை போட்டுலலாம் மீன் அள்ளி கொடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. பார்க்குறது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காய போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் எங்கள் பாதை. நீங்கள் வர்றாருந்தா எங்கள் ஹார்பர் பீச்சுக்கு இப்படி தான் வரணும். நான் நிறைய மீன் வீடியோ போட்டிருப்பேன். அதுலேருந்து நீங்கள் கூட மீன் வாங்கினா கூட இந்த பாதையில் தான் வரணும், நேரே மெயினில் இருந்து. நெட்டுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். சாலையும் இதில் கலந்து தான் இருக்கும், ஆனால் நெத்திலி அதிகமாக இருக்கும். அதனால தான் காய போட்டிருப்பாங்க. காய போட்டால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரேட்டுகள் போகும். பச்சையில் கொடுக்குறாங்க நெத்திலி கூட சேர்ந்து கொடுக்க முடிச்சா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா போகும் ஒரு கிலோ. இதே நம்ம காய போட்டு கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லாவே போகும். நூற்றி இருபது ரூபா நூற்றி நாற்பது ரூபா இந்த மாதிரி போகும். அதனாலேயே நாங்கள் வந்து வெயிலில் சரி என்ன தான் கஷ்டப்பட்டாலும் எங்களுக்கு பலன் இருக்குன்றனால தான் நாங்கள் காய போட்டுருவோம். ஆனால் மழை விழுந்துட்டுனா எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். பொங்கல் யாருக்காச்சும் நெத்திலி கருவாடோ இல்லை இது வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. இங்கே காய போடுறாங்க, வாங்கிக்கலாம்.